ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நல்லூர் ஆலடிப்பட்டி மற்றும் சிவகாமியாபுரத்தில் ரூபாய் பதிமூணு லட்சத்தில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணிகளை ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நல்லூர் ஊராட்சி ஆலடிப்பட்டி முத்தாரம்மன் கோவில் தெருவில் ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைத்தல், சிவகாமியாபுரம் நான்காவது வார்டு பரணி தெரு, கம்பர் தெரு, அப்பர் தெரு பகுதியில் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நல்லூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன் தலைமை தாங்கினார். நல்லூர் ஏழாவது வார்டு உறுப்பினர் செல்வகுமார் வரவேற்றார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இரண்டு பகுதியிலும் அடிக்கல் நாட்டி சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணிகளை தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களை பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். இவ்விழாவில் நல்லூர் ஊராட்சித் தலைவர் சிம்சன், துணைத் தலைவர் லட்சுமி கண்ணன், அரசு ஒப்பந்ததாரர் மெக்சி முருகன், ஊராட்சி செயலர் அந்தோணி, தொழிலதிபர்கள் மணிகண்டன், கண்ணன், டாஸ்மாக் சூப்பர்வைசர் சமுத்திரபாண்டி, வார்டு உறுப்பினர் சித்ரா, ஆலடி மாணவர் பேரவை மற்றும் சிவகாமியாபுரம் காமராஜர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.